உங்க ரெண்டு பேரையும் பெத்து எடுத்துட்டு உம்மா செத்துட்டாங்க.
ஆமா.
ஒப்பா ரெண்டாம் தரமா கட்டி அந்த பால் குடிக்கிற குழந்தைங்க நீங்க பாலு பாலுன்னு அழுது நடத்தீங்க.
ஐயோ மாலு
யாருன்னா செய்வாள் அந்த வேலை? பாலே வரலன்னா கூட உங்களுக்கு ரெண்டு பேருக்கு சப்பாச்சு காப்பாத்தினாங்க.
சொல்ல எடுத்து சொன்னா, ஆனா என்னுடைய தாய் புரிந்துக்கவில்லை. நான் என்னடா தவறு செஞ்சேன்?
அடிப்பாவி முண்டை, நீங்க குழந்தையா இருக்கும் பொழுதே உம்மா காலை கலப்பிக்கணும் பூட்டான்.
ஐயோ
ஒப்ப ரெண்டாம் தரமா ஓட்டாதான்
இந்த ஊர்ல நான் கடவுள் பாரு ஓட்டாண்டு அவன் சாகுறது கரெக்டு எடுத்து போய் சூசைட்ல ஊத்திட்டு அவன் பணம் வாங்கி போடுவான். நான் காஞ்சி கிடப்பேன். நான் கிடக்குறது வரைக்கும் என்னடா ஒரு மதிக்கிறேன், ஒரு மகாராஜா மதிக்கிறேன்.
ஒரு
என்னடா பையன் கேட்டா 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 எதுக்கா என் தாலி அந்த கேளு கேளு கேளு
ஐயோ, மூத்திரம் வந்துச்சு. இரு, வந்து இரு, இரு.
ஓ அம்மா
கேட்டா கேட்டா கேட்டா. ஏய் ஏய், என் வயிறு எரியுதுடா, என் வயிறு. அட தேவையா பையா, கேட்டா கேளு.
நானா தேவடியா பையன் கேட்டுக்கடா காது.
ஆமா,
தேவடியால பார்த்து தேவடியான்னா அவன் நம்மள தேவடியா.
கேளு, என் வயிறு எரியுது, என் வயிறு எரியுது. கேளு கேளு கேளு.
நல்லா இருக்குதாடியா?
ஒண்ணு தெரியாத மாதிரி நிக்கிற மாதிரி எப்படி?
அம்மா ஆடுற ஆட்டம் நல்லா இருக்குதா?
ஏய்
அம்மா இல்லாத பொண்ணுன்னு உன்னை குழந்தை இப்பதான் பேம்பு கட்டி போ.
பாத்தியா? இதுல தெரிஞ்சுக்க, இதுல தெரிஞ்சுக்கடா. அடிக்காத முன்ன அடற பொம்பளையும் மேயாத முன்ன டபால் டிபால்.
பொம்பளையா
ஏண்டா மின்ன மனத்தை நம்பலாமா?
குடிக்கிற வானத்தை நம்ப கூடாது.
நம்ப கூடாது.
நீ அழாத, நீ அழாத, நான் கேக்குறேன்.
கேள கேளு. என்ன பார்க்கலாரு?
நான் கேக்குறேன்.
நான் தேவடியா.
அடி பாவி, அப்பா அம்மா இல்லாத பொண்ணுன்னு இது வரைக்கும் உன்னை அடிச்சிருப்பாள? பெற்ற பாசத்தை விட வளர்த்த பாசம் தான் மிகுதியானது. இது வரைக்கும் உன்னை அடிச்சிருப்பாங்களா?
இல்ல
ஒரு வார்த்தை பேசியிருப்பாங்களா?
கிடையாதுடா.
ஏமா என்ஜின் ஓதிக்கிற மாதிரி ஓதிக்கிறேன்.
ஏய் அழகா நம்பாத, நம்பி போவாத.
உங்க ரெண்டு பேரையும் பெத்து எடுத்துட்டு உம்மா செத்துட்டாங்க.
ஆமா.
ஒப்பா ரெண்டாம் தரமா கட்டி அந்த பால் குடிக்கிற குழந்தைங்க நீங்க பாலு பாலுன்னு அழுது நடத்தீங்க.
ஐயோ மாலு
யாருன்னா செய்வாள் அந்த வேலை? பாலே வரலன்னா கூட உங்களுக்கு ரெண்டு பேருக்கு சப்பு அடிச்சு காப்பாத்தினாங்க.
அடப்பாவி.
தாத்தா எப்படிலாம்
ஆமாண்டா ஆமாண்டா ஆமா ஆமாண்டா. ஏன் சிரிக்கிறீங்க? எதுக்காக சிரிக்கிறீங்க? நான் அழற பலத்த பாசம் விடுமா? ஏண்டா சின்ன சின்ன குழந்தையா இருக்கும் போது இவன் தாயானவ என் காலில் கட்டிட்டு போயிட்டான்.
உண்மைதாம்மா, கடிக்காத விடுமா.
காலை சுத்தின பாம்பு எல்லாரும் சொல்லுவாங்க. ஏண்டா தாய்க்கு தாயா நினைச்சு பால் குடிக்கிற ருசானது அவளை வளர்த்துற.
சைலாட்,
என் மார்பில பாலே வரலனாலும் பாலுக்கு அழுந்த குழந்தைய வெறும் மாலை கொடுத்து நான் பாலை கொடுத்து காப்பாத்துறேன். நானே காப்பாத்துறேன்.
நீ சிரிக்கிறதுக்கு இல்ல, ஒரு அம்மா ஸ்தானத்துல இருந்து அந்த குழந்தைகளை வளர்த்தாலே நீயாவது பரவாயில்ல மறந்துட்ட. ஒண்ணுங்கிறான பண மரத்துல பாவிய மூணாவது மதனகுமார் மூணாவது படிக்கிற வரைக்கும் பால் குடிச்சுங்க வந்தான்.
யாரு?
இதைத்தான் குடிக்கிறான். ஸ்கூல்ல போய் மறந்துடுவான்னு பார்த்தா அங்க ஆயம்மா பாலை குடிச்சுங்க. பையன் ஸ்கூலுக்கு போனாலும் குடிக்கிறது, வீட்டை வந்தாலும் தூங்க விட மாட்டுது. போவாத கோயிலுக்கு கிடையாதுமா நான். ஐயோ எந்தெந்த கோயிலுக்கோ பராத்திக்கணும். அந்த பையன் மறக்கிற மாதிரி இல்லை. அப்புறம் நான் என்ன பண்ண, வேப்பில அரைச்சாந்து சுத்தி தடி விட்டுட்டேன். அந்த கசப்புக்கு வாயே வைக்கல.
போனாங்க. ஒரு நாட்டு மகாராணி என் மகன் மகன்குமார் பால் கைதான் இல்லைன்னு சொல்லல. பால் மறக்கிறதுக்கு டேப்ல நல்லா ஒட்ட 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 அரைச்சி நீ எட்டாவது என் காப்புல தடை கிடக்குற வரைக்கும் நான் அப்படியே பட்டுன்னு பாத்துக்கு வந்தேன். நான் காமிச்சு வந்தேன். நானு ஒரு காவல்கார பையன், ஒரு காவல்கார பையன் வாடா வரணும், போடா போனோம், மாசம் மாசம் சம்பளம் கொடுக்குற நானு நீ வந்து தடை வரைக்கும் நான் காமிச்சு பார்த்துங்க.
என்ன நடக்கிறதுக்கு தானே சொன்னேன் நான். எங்கன்னா உள்ளனா தாளம் போட்டு வந்திருப்பேன். இருந்தா யாண்டி என் வாயை கலர். ஐயோ
அன்னமிட்ட கைகளுக்கு அன்பு செய்த கண்களுக்கு உன்னை விட்டு போவதற்கு உள்ளமில்லை அம்மா, உள்ளமில்லை அம்மா.
அம்மா அம்மா எங்க இருக்கிறாங்க? எங்க இருக்கிறா அம்மா? எங்க இருக்கிறா? எங்க இருக்கிறா? எங்க இருக்கிறா? எங்க இருக்கிறா? சொல்லுவியா? தாலி அப்படி தாலி அப்படி தாலி அப்படி தாலி அப்படி தாலி எட்டி வந்து அப்படியே எட்டி வந்து ஏய், எவனாவது முளை முளைட்டீங்க.
அம்மா உள்ளமில்லை அம்மா, உள்ளமில்லை அம்மா.
அடா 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 அடா, எங்கடி கத்துக்கிறேன்? ஏமா என்ன கேட்டேன் இவளை? நான் என்ன கேட்டேன்?
ஒரு அடி அடிச்சிருப்பனா இவளை? ஏண்டி என் தாலி அறுத்த அப்படித்தானே கேட்டேன். அடிக்காத முன்ன அழறால. இவ பொண்ணா பிறந்த நாள் முதல்ல இருந்த நாள் முதலா ஒரு வேலை வாங்கியிருப்பனா, ஒரு அடி அடிச்சிருப்பனா? அப்படி ஒரு அடி அடிச்சிருந்தா என் நாட்டு மக்கள் அனைவரும் என்னை ஏளனமா பேசுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு அடி அடிக்காம, ஒரு சொல்லு சொல்லாம, ஒரு வேலை வாங்காம செல்ல குளித்து வளர்த்தன. அது கைமாறு இதுதானா? கைமாறு செய்து இதுதானே நீ? ஏண்டி? ஆமா, இவங்களா என்ன சொல்றாங்க? இதே இவ பெற்றெடுத்த மகளா இருந்தா இப்படி அடிப்பாளா உதைப்பாளா கேட்கிறாங்க. பொண்ணாக பிறந்தவளை அடிச்சு வளர்த்திருக்கணும், உலக மரத்தை ஒழிச்சு வளர்த்திருக்கணும். அடிக்கவும் இல்லை ஒடிக்கவும் இல்லை. அதனாலதான் என் தாலி அறுத்துட்டான். என் தாலி அறுத்த பாவி. உட்காரு உட்காரு உட்காரு, எழுந்துரு, உட்காரு, எழுந்து.
உட்காரு.
முன்னாடிய
போலீஸ் வேலைக்கு ஆள் எடுக்கிற உட்காரு, எழுந்துரு.
ஆமா ஏண்டா சின்ன வயசுல இருந்து சின்ன பயமுறுத்தி அடிச்சு வளர்த்திருந்தா என் சொல்படி கேட்டிருப்பா, என் தாலி அறக்காம இருந்திருப்பா.
ஆணி சப்பு.
அடுத்து
அந்த பாலுல விஷம் எப்படி வந்திருக்கும்?
எப்படி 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 கலந்த?
எப்படி எப்படி எப்படி
என்னடா எனக்கு வர்ற ஆட்டத்துக்கு என்னதான் பண்ணுவிட தெரியாது. ஆமா, எப்படி பால்ல விஷம் கலந்தது?
எப்படி வந்தது என்று எனக்கு தெரியாதம்மா, எனக்கு தெரியாதும்மா.
எப்படி என் கணவர் செத்தாரு சொல்றி? தெரியாது.
நான் ஒரு பாவத்தையும் அறியாதவள் தாயே.
பால்ல விஷம் கலந்து தெரியாதா?
ஒரு பாப் அதானே.
என் கதை புக்கை எடுத்து பார்த்துட்டு வரதானே.
ஆமா, ஏய் புள்ள வாய. ஆமா, நீ போட்டிருக்க முத்தாரம் தங்க வழியில அனைத்தும் யார் வீட்டு சொத்து? யார் வீட்டு?
அம்மா,
யார் போட்டுக்கிறியா?
நான் சிறிய குழந்தையாக இருக்கும் பொழுது இந்த பொன் பொருள் எல்லாம் எனக்கு போட்டு அழகு பார்த்த தெய்வம் நீங்கள் அம்மா.
நான் தானே, நான் தானே, நான் தானே உனக்கு போட்ட அழகு பார்த்தேன்.
நீங்கள் அம்மா எனக்கு போட்டு விட்டீங்க. ஆமா ஆமா
நான் போட்ட முத்தாரத்தை கைட்டு கொடு.
அம்மா.
எப்ப என் தாலி அறுத்தியோ, என் பூவை பறிச்சியோ, பொட்டை பறிச்சியோ, நீ என் மக கிடையாது, உனக்கு நான் தாய் கிடையாது.
ஐயோ அம்மா, ஐயோ
தாய் இல்லைன்னு சொல்ற, கிட்டையாடி வர, ஏன் வர, எதுக்காக வர? பாத்திரத்தை காட்டுறியா? பாத்திரத்தை காட்டுனா நான் மழை கெடுவனா? கைட்டு கொடு, கைட்டு கொடு. இன்று முதல் நீ யாரோ நான் யாரோ, என் தாலி அர்த்தவன் நீ இந்த நாட்டில் இருக்கக்கூடாது.
ஐயோ
பொன் பொருள் அனைத்து கைட்டு கொடு.
அம்மா, நீங்களாம்மா இப்படி எல்லாம் பேசுவது தாயே?
குடுறிய
அம்மா
உன்னை எப்படியா வளர்த்த? ஒரு அடி அடிக்காம ஒரு சொல்லு சொல்லாம அங்க பாரு, அவ அவ என்ன பேசுறா பாரு. மட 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 மட
இல்ல, ஐயோ இல்லம்மா, ஐயோ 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 ஐயோ,
ஏன் தப்புற?
எல்லாம் பனியில பல்ல கட்டிக்கணும் உக்காந்துக்கிறாங்க. அவங்க ஏன் பேசுறாங்க? உன் கதையை இங்க பேச மாட்டாங்க, காலையில ஏரி வேலையில தான் பேசுவாங்க.
எப்படி ஏன் வேலைக்காரி என் கதை பேசுறது?
என்ன பேசுவாங்க?
என்ன பேசுவாங்க?
6 மணிக்கு போட்டா எடுத்துட்டு நான் கட்டின ஆம்பளையான சோறாக சொல்லிட்டு கவர்மெண்ட் வேலை மாதிரி கிளம்பிடுவாங்க. என்ன பேசுவாங்க?
என்ன பேசுவாங்க?
கடவுளே, மகாராணி மாதிரி வந்தாடி அம்மா, 3:30 மணிக்கெல்லாம் தேவடி ஆட்டமா ஆட்டம்.
கடவுளே, ஐயோ ஐயோ ஐயோ, ஊர்ல சொல்றாங்களா இல்லையா? என் கூட இருந்துக்கிட்டே என்ன தேவடியா பட்டம் கட்டுறாங்க. ஏய், இவங்களா பேசுவாங்களா? இவங்க என்ன பேசுவாங்க? நாளைக்கு ஏரி வேலையிலயோ இல்ல கொடை வண்ட தண்ணி பிடிக்கிற இடத்தையோ இல்ல பால் கறக்கிற இடத்தையோ
தேவடியா நீ நல்லா காக்குற.
அதே வேண்டாம் எனக்கு. ஏண்டா பால் கறக்கிற இடத்தையோ என் கதையை பேசுறது கேள்விப்பட்ட வந்தவாசில இருந்து பஸ் ஏறி வருவேன். எவன் என் கதையை பேசுறான்னு சொல்லிட்டு ஊடு பூந்து அவ குமரிய புடிச்சு நித்தாந்து நறுக்கு நறுக்கு நாலு வார்த்தை கேட்டு போவேன்.
கொஞ்சம் இறங்கி போ, கொஞ்சம் இறங்கி போவாத, பிரிச்சு மேய்ஞ்சிருவாங்க.
இதுக்கெல்லாம் காரணம் யாரு? ஏண்டா இதுக்கெல்லாம் காரணம் யாரு? நீ சரியா இருந்தா அனைவரும் பேசுவாங்களா? கைட்டு கொடு, மரியாதையா சொல்றேன். என் பொண்ணு பொருளை கைட்டு கொடுத்துட்டு கைட்டு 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 கைட்டு.
அன்பே சுமந்து சுமந்து அல்லும் பகலும் நினைந்து என் தாயே என்ன தவிக்க விடலாம், என்ன மறந்து விட.
அன்பை சுமந்து சுமந்து நான் அல்லு பகலும் நினைந்து இன்பம் சுமக்க வைத்த தாயி என்னை தவிக்க விடலாம் மா, என்னை மறந்து விடலாம்.
ஆமா, இந்நாட்டு இளவரசி நீ நான் போட்ட முத்தாரத்தை தங்க வழியிலும் வயிறும் அனைத்தும் கேட்டதற்கு ஏன் நீ ஒப்பாரிய? உனக்காக ஒத்து ஊதுறாங்களா? உனக்கு ஒத்து ஊதுறாங்க. ஏய் என்னடி உன் அப்பா வீட்டு சொத்தா கேட்ட? நான் பெற்றெடுக்கவில்லை என்றாலும் நான் பெற்றெடுத்த மகனா நினைத்து உனக்கு போட்ட அழகு பார்த்தேன். உன்னை வளர்த்த கைய குளத்துல கழுவா உன் வீட்டு சொத்து கறி நான் வந்தேன். என் வீட்டு சொத்து உனக்கு போட்டு அழகு பார்த்தேன். அத கொடுக்கிறது உனக்கு எங்க நீ நோவுது? எங்க நோவுதுன்னு கேக்குற. என் நாட்டு தளபதி யாரு? ஓடி வாங்க, ஓடி வாங்க, ஓடி வாங்க. என் தாலி பட்டுட்டா, என் பூவா பட்டுட்டா, அவ வளர்த்த கைய குளத்துல கழுவிடு. இந்த நாட்டுக்காகவும் இந்நாட்டு மகாராணி பூவும் பொட்டும் இந்நாட்டு மன்னர் பாடலு அரும்பாடு பட்டீங்க. அனைத்து பாயாக்கிட்டாங்க. எந்த ஆளி அத்துட்டாங்க. எந்த ஆளி அத்தாலும் அத்தா என் சக்காதிகளா மொன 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 மொன்னு என் கதை பேசுறேன். அதான் என் தாலி அத்தது நியாயமா? பால் ஒண்ணு நான் கொடுக்க சொன்னேன், பால் கொடுக்க போதுங்கம்மா, போதுங்கம்மா. ஏய் மூடு வாய. ஏய், என் நாட்டுல இவன் இருக்கவே கூடாது. அவன் தெரிய பத்த அரவங்காடு, அந்த அரவங்காட்டுல கொண்டு போய் இவனை விடு. அங்க இருக்கும் மிருகத்துக்கு இவ விருந்தாகணும். இந்த நாட்டுல இருக்கவே கூடாது. ஒண்ணு நான் இருக்கணும், இல்ல இவ இருக்கணும். நான் யாரு? நான் யாரு? மகாராணி. பேசவே கூடாது.
ஆண்டவா, இறைவா, என்னுடைய நிலைமை பார்த்தீர்களா? உடன் பிறந்த அண்ணனை பிரிந்து, பெற்றெடுத்த தாய் தந்தை இழந்து, யாருமற்ற அனாதையாக இந்த அரவம் காட்டில் அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றேன். இதற்கு மேற்பட்டு இந்த உலகத்தில் உயிர் வாழக்கூடாது. எப்படிதான் என்னுடைய
அச்சோ, நான் மட்டும் வராமல் இருந்தால் இந்நேரம்
சின்ன எம்ஜிஆர் வந்துக்கிறார். மணி நான் ஆகி போய் போயா.
நான் மட்டும் வராமல் இருந்தால் இந்நேரம் உடைய உயிரே பறி போயிருக்கும். அம்மா, எதற்காக அவசரப்பட்டு உயிரை திறக்க துணிந்து விட்டீங்க?
ஐயா, இந்த உலகத்தில் நான் வாழ பிறந்தவள் அல்ல. இந்த உலகத்தில் நான் சாகத்தான் பிறந்தவள் ஐயா.
சாக பிறந்தவளா?
ஆமா
அம்மா, துன்பத்தை கண்டு ஒவ்வொருவரும் இருந்து விட்டால் இந்த உலகத்துல யாருமே உயிரோடு வாழ முடியாது. யாருக்குதான் துன்பம் இல்லை? ஏழைக்கு துன்பம் இருக்கிறது, பணக்காரனுக்கு துன்பம் இருக்கின்றது, உயர்ந்தவனுக்கு துன்பம் இருக்கின்றது, தாழ்ந்தவனுக்கு துன்பம் இருக்கின்றது. ஏன் நம்ம படித்தானே அந்த ஆண்டவனுக்கே ஆயிரம் துன்பம் இருக்கிறது. துன்பத்தை கண்டு துவண்டு விடக் கூடாதுமா. நீ யார் என்று உண்மையை உரைத்தால் ஏதோ என்னால் முடிந்த உதவி உனக்கு செய்கிறோம்மா.
ஐயா, நான் யார் தெரியுமா?
யார் நீங்க?
நான் ஒரு நாட்டு இளவரசி ஐயா.
ஒரு நாட்டின் இளவரசியா?
ஆமா,
ஒரு நாட்டின் இளவரசிக்கு இந்த நிலையா? ஆமா, எந்த நாடு?
என்ன செய்வது ஐயா? இதோ தெரிகின்றது மகேந்திராபுரி நாடு. அந்த மகேந்திராபுரி நாட்டு இளவரசி.
மகேந்திரபுரி நாடா?
என்னுடைய பெயர் தான் அடப்பாவி, நீயா என்னை காப்பாற்ற வேண்டும். யாருடைய முகத்தை விழிக்க கூடாது என்று நினைத்துக் கொண்டிருந்தேனோ உன்னுடைய முகத்தை நான் பார்க்க வேண்டும், உன்னோடு நான் பேச வேண்டும். பாவி ஆண்டவா இறைவா,
நான் பாவிதான். சாக போன உயிரை காப்பாற்ற நான் பாவிதான். உன்னை சொல்லி குற்றம் கிடையாதுமா. நாட்டுல நிறைய பேர் இப்படிதான் இருக்காங்க. நல்லவனுக்கு எங்க காலம் இருக்குது? முள்ள மாதிரி முடிச்சவனுக்கு தான் காலமா இருக்குது. நல்லவனுக்கு எங்க காலம் இருக்கு? ஏ அடி பாவி, நயவஞ்சகி, நச்சு பாம்பு, உன்னையா நான் காப்பாற்றிருக்கணும்.
உக்காரப்பா.
நாட்டில் எத்தனையோ ஏழை எளிய மக்கள் வாழ வழி இல்லாம தவித்துக் கொண்டிருக்காங்க. அவர்களெல்லாம் காப்பாற்றாமல் இந்த படுபாவியை காப்பாற்றி நிற்கும் போது என் மனமானதை வெடிக்குதடி.
உன்னால் தான் எனக்கு இப்பேற்பட்ட நிலைமையே வந்தது. உன் ஒருவனால் மட்டும்தான்.
என்னால் உனக்கு இந்த நிலையா?
ஆமா,
உடைய முகத்தை கூட நான் பார்த்ததே கிடையாது. என்னால் எப்படி உனக்கு இந்த நிலை வந்தது?
எப்படி தெரியுமா? முன்பொரு சமயத்திலே உன்னுடைய தங்கையை இந்நாட்டு அமைச்சர் கருணாகம் கற்பழித்து கொலை செய்து விட்டான் என்று நீதிமன்றத்துக்கு உன்னுடைய தங்கையை கொண்டு வந்து என் தந்தையிடத்தில் நீதி கேட்டாய். என்னுடைய தந்தை சரியான நீதி வழங்கவில்லை என்று அன்று என் குடும்பத்திற்கு நீ பெருத்த சாபத்தை கொடுத்தாயே, அன்று இந்த ஏழை கொடுத்த சாபம் என்று பழித்து விட்டது அப்பாவி. செய்யாத தவறுக்கு இந்த பாவி நான் தண்டனை அனுபவித்துக் கொண்டு வருகின்றேன். இந்நாட்டு அமைச்சர் கருணாகம் சூழ்ச்சி செய்து பால் விஷம் கலந்து என்னுடைய தந்தையை கொன்று விட்டார். நான் தான் கொலை செய்தேன் என்று என் மீது வீண்பழி சுமத்தி என்னை சாட்டை கொண்டு வேட்டையாடி இந்த அருவம் காற்றுக்கு என்ன அடித்து துரத்து விட்டார்களடா. அனைத்திற்கு காரணம் ஒருவன் தானே. உன்னால் தான் எனக்கு இப்பேற்பட்ட நிலைமையே வந்தது ஆண்டவா.
எனது உடைய தந்தை இறந்து விட்டாரா? உன் தந்தை செத்துட்டானா?
அன்று இந்த ஏழை கொடுத்த சாபம் என்று பழித்து விட்டது.
இப்பதாண்டி எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஒரு நாட்டு மன்னன் என்றால் நீதி நியாயத்தை பற்றி பேச வேண்டும். அவனுக்கு நீதியும் தெரியல, நியாயமும் தெரியல. என் தங்கையை கற்பழித்து கொலை செய்தவன் உன் நாட்டு அமைச்சன் என்று பல முறை எடுத்து கூறியோ நான் ஒரு ஏழை என்ற காரணத்தால் என்னை உதாசனப்படுத்தி விட்டான் உன்னுடைய தந்தை. என் ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை எப்படியெல்லாம் வளர்த்தண்டி, என் கண்ணுக்குள்ள பொத்தி பொத்தி வளர்த்த என் பச்சை மண்ணை அந்த படுபாவி சீரழித்து கொலை செய்து விட்டான். என் ஒரே தங்கையை பிரிந்து எப்படி மன வேதனையோடு இருக்கின்றேனோ அதே போன்று என் வயிறிருந்து சாபத்தை கொடுத்தண்டி. நாட்டை இழந்து, நாட்டு மக்களை இழந்து, பெற்றெடுத்த பிள்ளைகளை மறந்து, கட்டிய மனைவியை இழந்து நடு வீதிக்கு அனாதையாக போக வேண்டும். அப்படிதான் சாபத்தை கொடுத்த இந்த ஏழை தந்த சாபம் உடைய குடும்பமே சின்னாபனமாகி விட்டது.
எங்களுடைய சின்னாபின்னமாகி விட்டதுல.
ஏ இனி முதல் கொண்டு நீ எக்கேடு கட்டாத கவலை கிடையாது. போடு.
சற்று இல்லைங்கள் ஐயா. அது மட்டுமா, நீதிமன்றத்தில் உன்னுடைய முகத்தை கூட நான் பார்க்கவில்லை. உன் மீது நான் ஆசைப்பட்டேனா? உன் மீது நான் காதல் மோகம் கொண்டேனா? இப்படியெல்லாம் பழி சுமத்தி விட்டான் இந்நாட்டு அமைச்சர் கருணாகம். அன்று அவன் கூறிய வார்த்தை இன்று உண்மையாக வேண்டும்.
புரியலையே.
புரியல? இங்க பாருங்கள் ஐயா, உடன் பிறந்த அண்ணனை பிரிந்து பெற்றெடுத்த தாய் தந்தை இழந்து யாருமற்ற அனாதையாக இந்த அரவம் காட்டில் அலைந்து திரிந்து கொண்டிருந்தேன். இந்த உலகத்தில் யாருக்காக உயிர் வாழ வேண்டும், யாருக்காகவும் உயிர் வாழக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த மலைவுச்சிக்கு வந்து என் உயிரையும் விட துணிந்தேன். அப்படி என் உயிரை விடும் சமயத்தில் ஐயா என்னை காப்பாற்றி எனக்கு மறுவாழ்வு நீங்கள் கொடுத்திருக்கின்றீர்கள். அதனால என்னங்க, தங்களிடத்தில் ஒன்று கேட்பேன்.
அதனால இவ்வளவு நேரம் வாடா போடான்னு சொல்லிட்டு இப்ப என்னங்களா இந்த வார்த்தைகள் மாறுது.
என் உயிரை காப்பாத்துறீங்கல்ல, ஒரு மரியாதை. தங்களிடத்தில் ஒன்று கேட்பேன், என்னை நீங்கள் தவறாக எண்ண வேண்டாம்.
நானே ஒரு அன்னக்காவடி, ஏதாவது கிடைப்பதை கொடுத்து ஏதோ மரத்தையில போட்டு காலத்தை கைசுகிறேன். என்னன்னா என்ன கேட்டா கொடுக்கறதுக்கு
அன்னக்கா அப்படின்னா என்ன?
எதுவுமே இல்லாதவன்.
அப்படியா?
ஆமா,
இதுதான் விளக்கமா? என்னங்க, என் உயிரை காப்பாற்றினீர் அல்லவா?
காப்பாத்தினதா
இங்க பாருங்க, என் உடல், பொருள், ஆவி அனைத்தும் ஏன் என் வாழ்வே உனக்காக, என் வாழ்வே உனக்காக.
ஐயோ,
எனக்கு வாழ்க்கை துணையாக நீங்கள் வர வேண்டும். என்னை நீங்கள் திருமணம் செய்து கொள்ள வேண்டும்.
அம்மால தண்ணி நவுத்து.
இங்கு வந்ததே தவறாகிவிட்டது. உன்னை காப்பாற்றியதே தவறா போய்விட்டது. உன்னுடைய வாழ்வே எனக்கா?
ஆமா.
நீ யார்? ஒரு நாட்டு இளவரசி, கோட்டையிலே குதூகலமா வாழ வேண்டியவள்.
என்ன
ஒரு நாட்டு இளவரசி. நானோ சாதாரண ஏழை. உனக்கு எனக்கு பொருத்தம் வருமா?
இங்க பாருங்க, முன்பொரு சமயத்தில் நாட்டு இளவரசியாக இருந்தேன், அது ஒன்று கிடையாது.
சில சில சில
ஆனால் இப்பொழுது அனைத்தையும் இழந்து பாருங்க, உங்களை போல ஏழ்மைக்குடியில் பிறந்தவள் போல் தான் இருக்கின்றேன்.
நான் உண்மையிலே நேசிக்கின்றாயா?
நிச்சயமாக வாழ்ந்தால் முன்னோடு, இல்லை என்றால் இந்த மண்ணோடு மாண்டு மடிந்து விடுவேன்.
உண்மையாகவா? மகேஸ்வரி, என்னால் தான் உன்னை பழி சுமத்தி நாட்டை விட்டே துரத்தி விட்டார்களா? இதை நினைக்கும் போது என் மனமானது வருத்தமா இருக்கின்றது. நான் யாருக்கும் யார் எந்த தீங்கும் செய்யவில்லையே, என்னால் உனக்கு இந்த நிலை வந்ததை நினைக்கும் போது என் மனமானது வெடிக்கின்றது.
வெடிக்க வேண்டாம்.
வாழ்க்கையை வேண்டாம் என்ற மனவேதனையோடு வந்தேன். என் தங்கை இல்லாத இந்த உலகத்தில் வாழக்கூடாது என்ற முடிவுக்கு வந்தேன். ஆனால் உன்னை பார்த்ததும் இந்த மண்ணில் சிறிது காலம் வாழ வேண்டும் என்ற ஆசை வந்துவிட்டது.
வந்துவிட்டதா?
என்னுடைய வாழ்க்கையை வளமாக்க வந்த வஞ்சிக்கொடியே, அவன் உண்மையா நேசிக்கிறான்.
ஆமாங்க, வாழ்ந்தால் உன்னோடு வாழ வேண்டும். திருமணம் செய்து இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு நம் இருவரும் சந்தோஷமாக வாழ வேண்டும்.
அப்போ மகேஸ்வரி
எவ்வித ஒரு குறைகளும் இருக்கவே கூடாது.
கண்ணி, இப்படிப்பட்ட அழகு தேவதை எனக்கு துணையாக கிடைக்க போன ஜென்மத்தில் புண்ணியமல்லவா செய்திருக்க வேண்டும்.
ஏன் அப்ப இந்த ஜென்மத்துல புண்ணியம் செய்யலையா?
கண்ணி மகேஸ்வரி, பார்க்கும் பொழுது
என்னங்க, உங்களை பார்க்கும் பொழுது என்னுடைய மனமே வாழ்ந்துச்சுங்க.
எப்படி?
அத்தான் எப்படி தெரியுமா? என்னங்க, ராஜாவின் பார் ராணியின் பக்கம் கண் தேடுதல் சொர்க்கம் கை மூடுதே வெட்கம்
ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம் கண்மூடுதே வெட்கம் கை தேடுதே சொர்க்கம் பொன்மாலை மயக்கம் பொன்மாலை மயக்கம் பொன்மாலை மயக்கம் பொன்மாலை மயக்கம்.
ஏங்க இங்க வாங்க. அத்தான் ஆசையில் விளைந்த மாதுளம் கனியோ, ஆசையில் விளைந்த மாதுளம் கனியோ, கனியிடல் தேடும் காதலை தீர்க்கும் கனியிடல்
பலே பலே மகேஸ்வரி, பார்த்தறியா? உன்னை பார்த்ததும் இந்த உலகத்தையே மறந்து விட்டேன். என் மனசு முழுதும் நீதான் இருக்க.
அப்படியா?
இந்த வனத்தை விட அடுத்த வனம் செல்ல வேண்டும்.
வழியில எதுக்குடா உக்காந்துக்கிற?
நாம் நினைத்தது ஒன்று.
என்று நடப்பது ஒன்று.
அன்றொரு நாள் மாபெரும் சபையில் இருவருக்கும் கள்ளக்காதல் சும்மா முழுவதுடா.
அரவங்காட்டிலே பார்த்தாயா?
இருவரும் சந்தோஷமாக இருக்கிறார்கள்.
ஆசையில் விளைந்த காதல
இருவர் சந்தோஷமாக இருக்கிற இந்த விஷயத்தை சென்று இளவரசர் சொல்ல போகிறேனா?
ஆனால் ஒன்று,
எனது அந்தரங்க சூழ்ச்சியெல்லாம் தெரிந்தவர் யார்?
இந்நாட்டு மகாராணி புறப்படு.
அவள் உயிரோடு இருக்க வரை நாட்டை அடைய முடியாது. அவளை சென்று
மகாராணி
அம்மா, என்னை விட்டு பிரித்து விட்டுரா தந்தையே, இனிமேல் உங்கள் முகத்தை நான் பார்க்க முடியாத பாவியாகி விட்டேனே அம்மா. அம்மா அமைச்சரே, முந்தி தவமிருந்து 300 நாள் சுமந்த தாயின் முகத்தை நான் பார்க்க முடியாத பாவியாகி விட்டேனே அமைச்சரே.
இளவரசே,
என் தாய் இறந்து விட்டார்களே அமைச்சரே.
இறந்து விட்டார்களா?
உங்க அம்மாவை நாங்கத்தான் இறுதிச் சடங்கு முடித்து விட்டு வந்தோம்.
உண்மைதான்.
ஆனால் இதற்கு காரணம் யார் தெரியுமா?
யார்?
உன் தந்தை இறப்பதற்கு காரணம் யார்?
என் தங்கை அந்த சதிகாரி.
உன் தாயார் இறப்பதற்கும் காரணம் உன் தங்கைதான்.
என்ன என்றாய்.
அரவங்காட்டிலே ஏழை
இன்னும் இறக்கவில்லையா சதிகாரி?
மட்டுமல்ல,
இருவரும் சந்தோஷமாக இருக்கிறார்கள்.
அரவங்காட்டில்
இதோ பாடல் ஓசை கேட்கிறது.
அம்மா கொட்டை பின்னாடி தறி முட்டுக்கிறாங்க.
பார்த்தாயா?
இதை கேள்விப்பட்ட உங்கள் தாயார் மாரடைப்பால் இறந்து விட்டார்.
ஐயோ அண்ணவா,
எப்படிலாம் புழு வேண்டியது.
அமைச்சரை, இப்போது அரவங்காடு செல்கின்றேன். அவர்கள் இருவரையும் நான் கொன்று விட்டு வருகின்றேன்.
விடக்கூடாது அவர்களை.
ஆனால் ஒன்று, இப்போது என் நாட்டை நான் தான் ஆட்சி செய்து வருகிறேன். நானும் சென்று விட்டால் என் நாட்டை ஆள்வதற்கு ஒரு வேண்டும் அல்லவா? என் நாட்டில் யாரை ஒப்பிட்டு பார்த்தாலும் நீதான் ஐயா. அது நான் சென்று அவர்களை கொன்று நான் வென்று வரும் வரைக்கும் என் நாட்டை சீரும் சிறப்போடு பார்த்துக்கொள்.
ஆனா நான் பார்த்துக் கொள்கிறேன்.
புறப்படுகின்றேன் அரவங்காடு.
சக்க போடு போடு ராஜா, எங்க காட்டுல மழை பெய்ய.
பார்த்தாயா, வெற்றி மாலை கிடைத்து விட்டது எனக்கு.
ஐயா, இந்த மாலை அணிவதற்காக
எத்தனை ஆண்டு காலமாக இருந்தேன் நான்.
ஐயா உனக்கு மாலை போட்டுட்டாங்க.
ஆமாண்டா.
உன்னை போதிக்கணுமா எரிக்கணுமா?
ஏய்
அவர்களை அரவங்காடு.
அவர்களை
ஏய், வருகிற வெள்ளிக்கிழமை எனக்கு மணிமுடி சுட்டு
விடா கோலாகலமாக புறப்படு.
ஐயோ, நீரானவ நமது நடக்கையிலே தோரானவ.
யாண்டி இதோ தெரிகிறதே, இதுதான் கழுகுமலை காடு.
ஆ அப்படியா?
ஆமாண்டி, அந்த கழுகுமலை காட்டுல எங்க அப்பா அம்மா யாருமே கிடையாது.
அப்படியாம்மா?
ஆமாண்டி.
அம்மா இருந்தாலும்
சரி, இருந்தாலும் அதோ தெரிகிறதே பழவன சோலை, ஆடிக்கொண்டே பாடிக்கொண்டே செல்ல வேண்டும்.
அப்படியாகட்டும். ஆ அக்கா எப்படி தெரியுமா?
ஏண்டி ரோஜா, சொல்லு பார்க்கலாம்.
செவ்வரளி தோட்டத்திலே.
ஏண்டி ஆடிக்கொண்டு பாடிக்கொண்டு நேரம் போக தெரியல, என் உடம்பெல்லாம் அசுத்தமா இருக்குது.
அம்மா ஆ அப்படியா?
ஆமாண்டி, அதோ தெரியல நீரோடை, அங்க போய் குளிக்கலாமா?
அப்படியாகட்டும். அப்படியா? அப்படியா?
ஏண்டி அழகான நீரோடை பார்த்தாயா?
அம்மா ஆ
மான்கள் ஓடுவதும் கிளிகள் கூவுவதும் வண்டுகள் ரீங்கார பாடுவதும் எவ்வளவு அழகா தெரியுமா?
ஓடுவதும் கூவதும் ஆஹா.